இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்புக்கு போயிருந்தோம். ஸ்கிராப்புக்கு போன இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரி, இந்த சென்சாரு, அது கூட பார்த்தீங்கன்னா 3 லைட்டுக்கு இருந்தது. நாம் அதை எடுத்து பார்த்தோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சோலார் ஸ்ட்ரீட் லைட்டில் இந்த லைட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பேட்ரி எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டில் யூஸ் பண்ணுறது. நாம் அதிலிருந்து பார்த்திங்கன்னா கழட்டி நாம் ஃபுல்லாகவே எடுத்துட்டோம். இதுக்கு மொத்தமாக பார்த்திங்கன்னா நம்ம 50 ரூபா கொடுத்துட்டு வந்தோம். இதில் பார்த்திங்கன்னா பேட்ரி வந்து நல்லா ஹெவியாகவே இருக்குது. எவ்வளோ வோல்டேஜ் என்னென்னு தெரில. இது ஒர்க் ஆகுமா என்னங்கிறத நாம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்ப்போம். இந்த லைட் எரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு பவராகவே இருக்கும். பேனல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. அதை நாம் அங்கேயே தூக்கி போட்டோம். ஏன்னா அது கிளாஸாக இருக்கும், நம்ம கண்ணுக்கு படுறதுக்கான வாய்ப்பு, கையை கிழிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா சென்சார் நாம் வந்து சார்ஜ் கனெக்ட் பண்ணோம். 12 வோல்ட் அடாப்டர் எங்கிட்ட இருந்து அந்த 12 வோல்ட் அடாப்டர் கொடுத்தங்காட்டி இப்போ பார்த்திங்கன்னா பேட்டரி வந்து சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா B plus B மைனஸ்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து பேட்டரிக்கு போகிற லைன். L plus L minus பார்த்தீங்கன்னா லைட்டுக்கு யூஸ் பண்ணுறது. S plus S minus பார்த்தீங்கன்னா சோலார் பேனல்லேருந்து வர்ற வோல்டேஜை இன்புட் நம்ம கொடுக்குறது. இப்போ சோலார் பேனலில் கொடுக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா
12 வோல்ட் சோலார் பேனல்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 வோல்டேஜ் வரைக்கும் வரும்.
அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு 18-20 வோல்டேஜுக்குள்ளே வரும். இது வந்து எவ்வளோ வோல்டேஜுங்கிறது நம்மளுக்கு தெரியல. நம்ம வந்து 12 வோல்ட் அடாப்டரை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து 5 வோல்ட் சோலார் பேனலில் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து 10 வோல்டேஜ் வரைக்கும் வரும். அதனால தான் நாம் வந்து 12 வோல்ட் அடாப்டர் நாம் யூஸ் பண்ணியிருக்கிறோம். லைட்டை பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா லைட்டு வந்து பிளிங்க் ஆகிட்டு ஆஃப் ஆயிடுது. இதில் பார்த்தீங்கன்னா ரிமோட்டும் யூஸ் பண்ணலாம். அந்த ரிமோட்டில் எதுவுமே கிடையாது. நான் இந்த போர்டு இது மட்டும் இந்த சர்க்கியூட் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தேன். 3 லைட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க பேரலல் பண்ணியிருக்கிறாங்க. லைட்டாக ஹீட் வருது, எதனாலையும் தெரியல. நம்ம வந்து 12 வோல்ட் அடாப்டர் யூஸ் பண்ணுறங்காட்டி ஹீட் வந்தாலும் வரலாம். இதுக்கு வந்து ஒரு மொபைல் ஃபோன் சார்ஜரையும் கூட யூஸ் பண்ணலாம். டயோடு எல்லாமே ஹீட்டாக இருக்குது. நாம் யூஸ் பண்ணுற சார்ஜர்னால தான் இந்த ஹீட் வர்றதுக்கு காரணம்.
பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் நம்ம வந்து சார்ஜ் போட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து சார்ஜ் ஆகிறது ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம அடாப்டரை கழட்டி வச்சுட்டு நாம் லைட்டை ஆன் பண்ணி பார்க்கலாம். திரும்பவும் பார்த்திங்கன்னா லைட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா லைட் எரியுது, நல்லா பவராகவே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம எடுத்தது பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகலை. பேட்ரி பார்த்திங்கன்னா சைஸ் பெருசாக இருக்குங்காட்டி பேக்கப் அதிகமாக இருக்கும். அதுக்குள்ளே எவ்வளோ எம்ஏஹெச் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 3 பேட்ரி பார்த்திங்கன்னா பேரலல் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம்.
நம்ம சார்ஜரை கனெக்ட் பண்ணி சார்ஜ் போடுவோம். சார்ஜ் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லைட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதை ஃபுல்லாக ஒரு பாக்ஸ்குள்ளே செட் பண்ணி நாம் ஒரு லைட் ஒன்று செட் பண்ணலாம். பேட்டரிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மக்கிட்ட 12 வோல்ட் solar panel இருக்குது. அந்த பேனல் நாம் இதை கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சார்ஜிங் ஆகிக்கும். இந்த பேட்ரி சார்ஜிங் ஆகிக்கும். நம்மளுக்கு வந்து இந்த லைட்டு பேக்கப் அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு லைட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிப் மட்டும் வச்சிட்டோம் அப்படின்னா பேக்கப் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நைட் டைமில் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ பிரைட்னஸ் வருதுன்னு. இப்போ பேட்டரியோட வோல்டேஜ் செக் பண்ணுறோம். அதுக்கு மல்டிமீட்டர் டிசியில் வச்சுக்கணும். டிசி 20 வோல்ட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் பார்த்தீங்கன்னா நாம் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ வோல்டேஜ் இருக்குதுங்கிறத நாம் செக் பண்ணிக்கலாம். 3.25 இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட் 4 வோல்ட் கிட்டத்தட்ட வரும்னு நினைக்கிறேன் ஃபுல் சார்ஜில். இப்போ நாம் இந்த பேட்டரி இப்போ வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா வரும் அந்த பேட்ரி. எம்ஏஹெச் ஜாஸ்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.